ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பரணி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, எல்லாமே வந்து அலங்கோலமாக கிடக்கு. உடனே நம்ம சவுந்தரபாண்டி, ஏய் பாக்கி என்னடி இதெல்லாம், வா இதெல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்து அப்படின்னதும், இங்கே பாருங்க எனக்கு கை காலெல்லாம் வலிக்குது, என்னாலெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்க முடியாது, இசைக்கு இருந்தா பண்ணிருப்பா, முடிஞ்சா நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்னதும், எனக்கா இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னுட்டு, ஏக்கா நீ சும்மா தானே இருக்க, வாக்கா எல்லாத்தையும் எடுத்து வை அப்படிங்கிறாங்க. டேய் சும்மா இருடா, எனக்கு கை காலெல்லாம் வலிக்குதுன்னு இருக்க, நீ வேற அப்படின்னதும், என்னக்கா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து வச்சிட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. அதுக்கப்புறமா டேய் சனியா வாடா வந்து சாப்பாடாச்சும் போடுறா அப்படின்னதும் சனி வந்து சாப்பாடு பரிமாறுறாங்க. அப்போ சவுந்தரபாண்டி வந்து சாப்பிடுறாங்க. மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா வேலைகள் எல்லாம் வந்து தடபுடலாம் நடந்துட்டு இருக்கு. இதை பார்த்து பாக்கியமும் சிவபாலனும் ஒன்னும் புரியாம பார்த்துட்டு இருக்காங்க. என்னல என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க, இன்னைக்கு யாரு வரப்போறான்னு தெரியல, என் சிங்கக்குட்டில சிங்கக்குட்டி என் முத்துப்பாண்டி இன்னைக்கு வரப்போறான், உங்க எல்லாருக்கும் பெரிய ஒரு போர்க்களமே போர்க்களமே செஞ்சு உங்க எல்லாரையும் இல்லாம பண்ண போறான் அப்படின்னதும் பாக்கியம் அதிர்ச்சியாறாங்க. என்னல அப்படி பாக்குற, இங்க பாரு அம்புட்டையும் போன் போட்டும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம என் என் பையன் முத்துப்பாண்டி கிட்ட சொல்லிட்டேல்ல, இப்ப அவன் செம கோபத்துல வந்து எல்லாரையும் ஒண்ணு இல்லைன்னு பண்ண போறான், என்ன அப்படி பாக்குற, எப்படி சொன்னா எப்படி என் புள்ள மனசு மாறுமோ அந்த விதத்துல சொல்லி நல்லா ஏத்தி வச்சிருக்கேன், இப்ப வந்து பாரு உங்க எல்லாரையும் ஒண்ணு இல்லைன்னு பண்ண போறான். ஏக்கா இங்க பாருக்கா, இனி நம்ம முத்துப்பாண்டி ஒன்றும் பழைய முத்துப்பாண்டி இல்லக்கா, இப்போ வரப்போறது என்னோட சிங்கக்குட்டி என் புள்ள முத்துப்பாண்டி, இவங்க எல்லாரையும் வெளுத்து எடுக்க போறான் அப்படின்னதும், ஆமால எப்பா என் மருமகன் மட்டும் வரணும், அவன் மட்டும்தான் இவங்களுக்கெல்லாம் சரியான பதிலடி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியமும் சவுந்தரபாண்டியும் குடி குடின்னு குதிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒருத்தவங்க ஓடி வராங்க. ஏல எங்களை முத்துப்பாண்டி அப்படின்னு சவுந்தரபாண்டி கேட்டதும் ஐயா வாராங்கம்மா அப்படிங்கிறாங்க. பார்த்தா நம்ம முத்துப்பாண்டி வந்து செம்ம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. வந்திருக்கிறது பழைய முத்துப்பாண்டியில இப்போ வந்து பொது முத்துப்பாண்டி. இதை பார்த்து பாக்கிய சோபால அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா இது இப்படி ஆயிடுச்சு, ஏண்டா உன் அப்பா எடக்கு முடக்கா எதுவும் ஃபோன் போட்டு சொல்லிருப்பாராடா? ஆமா ஆமா, ஏற்கனவே அண்ணனுக்கு மனசுல ஓரமா அப்பா மேல பாசம் வேற இருக்கு, சரி விடுமா பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னுட்டு சிவபாலன் வந்து பாத்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம முத்துப்பாண்டி வந்ததும் வாழ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து ஆரத்தி எடுக்கலான்னு போறாங்க. உடனே நம்ம பாக்கி என்ன பண்றாங்க, ஏ இருடி நான் தான் என் மருமகனுக்கு ஆர்த்தி எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆர்த்தியெல்லாம் எடுக்கிறாங்க. டே மருமகா, ட்ரைனிங் போனா எல்லாரும் கரு கருத்து தான் வருவாங்க, ஆனா நீ என்னன்னா ஃப்ரிட்ஜில் வச்ச அப்பள் மாதிரி இப்படி சிவப்பு கணக்கா வந்திருக்கேடா அப்படின்னு பாக்கி வந்து முத்துப்பாண்டிய புகழ்ந்து பாக்கி உள்ள நம்ம சவுந்தர பாண்டியோட அக்கா வந்து புகழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம முத்துப்பாண்டி என்ன பண்றாங்கன்னா நேரா சாமி வந்து கும்பிடுறாங்க. அப்போ தீபாராதனை காட்டினதும் உடனே முத்துப்பாண்டி ஏமா அப்பாவுக்கும் காட்டு அப்படின்னதும் ஆமா இது மட்டும் தான் குறைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் காமிச்சு விடுறாங்க. இன்னைக்கு ரெண்டு பேர் வந்து போக போறாங்கம்மா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம முத்துப்பாண்டி கிட்ட நம்ம சவுந்தர பாண்டி பாத்தியாக்கா வேற யாரு அந்த சண்முகமும் இசக்கியும் தான், என் பையன் வந்துட்டாலே அவனோட வேட்டை ஆரம்பம் அப்படின்னு செம ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து வாங்கப்பா வந்து உட்காருங்க சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம சவுந்தர பாண்டியவையும் பாண்டியம்மாளையும் உட்கார வைக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னாப்பா சீம தண்ணியை எடுத்து அங்கிருந்து தீக்குச்சியை வச்சு ரெண்டு பேர் க்ளோஸ் எரிச்சு விட்டாச்சு அப்படின்னு சொன்னதும் அக்கா யார சொல்றான்னு தெரியுமா, அந்த இசக்கியையும் சண்முகம் என்ன சண்முகத்தையும் தான் ரெண்டு பேர் கதையும் முடிய போகுது அப்படின்னுட்டு இருக்கும்போது அந்த சீம தண்ணியை எடுத்து வரல சனி அப்படிங்கிறாங்க. உடனே சனியை எடுத்து கொடுத்ததும் நம்ம சவுந்தர பாண்டி மேலையும் பாக்கிய மேலையும் வந்து ஊத்திட்டு செம்ம மாசம் வந்து எழுந்திருச்சு நிக்கிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. இதை பார்த்து பாக்கியமும் இதை பார்த்து நம்ம பாண்டியமாலும் சவுந்தர பாண்டிய சம அதிர்ச்சியாகிறாங்க. டேய் முத்துப்பாண்டி என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க, அது சீம தண்ணியில அப்படிங்கிறது. பின்ன சீம தண்ணியை ஊத்தாம என்ன தண்ணியை ஊத்த சொல்றீங்க, எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி நீங்க சீம தண்ணி ஊத்தி இல்லாம பண்ண பாத்திருப்பீங்க. அதே நிலைமை தான் இன்னைக்கு உங்களுக்கு. இங்க பாருங்க இது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர் மேலேயும் போடுறதுக்கு ஒரு குச்சியை தட்டி வச்சிருக்காங்க. இதை பார்த்து நம்ம பாக்கியமும் சிவபாலனும் அதிர்ச்சியாய் நின்னுட்டு இருக்காங்க. அண்ணன் சூப்பர் ட்விஸ்ட்னு இதை நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, சும்மா மாசா என்ட்ரி கொடுத்த இங்க பாருங்க இவங்களுக்கெல்லாம் இதான் வேணும், வேணும்னா நான் போடுறான்னு நீ அந்த குச்சியை என்கிட்ட கொடு, உனக்கு கஷ்டமாடா நான் கொளுத்துறேன் அப்படின்னதும் ஏ பாக்கியம் என்னடி பாத்துட்டு இருக்க காப்பாத்துறி அப்படின்னு சவுந்தர பாண்டி கத்திட்டு இருக்காங்க. இங்க பாருல இவங்க ரெண்டு பேரும் இருந்தா இந்த வீட்டுக்கு தருத்திரம் தான் பிடிக்கும், இவங்க கூட வாழ்ந்து சலிச்சு போச்சுல, நீ ஆச்சும் அவங்களை இல்லாம பண்ணிடு, அப்பதான் எல்லாரும் நிம்மதியா இருக்கலாம் இந்த வீட்டுல அப்படின்னதும் முத்துப்பாண்டி வந்து அந்த இடத்துல நேரா குளத்துலான்னு போயிட்டு கீழே போட்டுடுறாங்க. இங்க பாரியா இப்ப கூட என் அம்மாவோட மாங்கல்யமும் போட்டு நான் உன்னை காப்பாத்திருக்கு, அவங்க சுமங்கலியா எப்பவும் இருக்கணும், இன்னொரு வாட்டி எடக்கு முடக்கா ஏதாச்சும் பண்ணு இந்த முத்து முத்துப்பாண்டியனே வேற மாதிரி பாப்பா அப்படின்னு முத்துப்பாண்டி செம மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சது.